الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ஈமானிய உறவுகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே நாம் வாழுகிற பொழுது எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து யாசின் ஷரீஃபிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடுவான். இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌதா வ நக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். உலகத்திலே அல்லாஹ்வினுடைய படைப்புகள் அநேகம் இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களில் அல்லாஹ்வின் ஹலீஃபாவாக, அல்லாஹ்வின் பிரதிநிதியாக படைக்கப்பட்டவன் தான் மனிதன். அல்லாஹ்வினுடைய எல்லா விதமான அனுக்கிரகங்களும் அல்லாஹ்வினுடைய எல்லா விதமான சலாஹியத்தையும் பெற்றிருக்கக்கூடிய மனிதன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை ஹலீஃபாவாக தன்னுடைய பிரதிநிதியாக படைத்திருக்கிறான். உலகத்திலே எத்தனையோ படைப்பினங்கள் வாழ்கிறது. அந்த மனித அந்த படைப்பினங்களுடைய வாழ்க்கைகள் பிற மக்களுக்கு, பிற படைப்பினங்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்வதில்லை. ஆனால் உலகத்திலே மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை அவன் வாழ்ந்து சென்றதற்கு பிறகும் கூட இந்த உலகம் அவனுடைய வாழ்க்கையில் இருந்து பாடம் கற்று கற்றுக்கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களை விட்டு செல்லக்கூடியவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்பதாக சமுதாயத்தினுடைய பெரியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். எனவே மனிதன் ஏதோ பிறந்தான், வாழ்ந்தான், மரணித்து விட்டான் என்பது வாழ்க்கை அல்ல. மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை அவன் வாழ்ந்ததற்கு பிறகும் கூட பன்னெடும் காலமாக வசிக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள் அவனுடைய வாழ்க்கையை ஏன் அவனை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே பார்க்கிற பொழுது இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் காலம் சென்றதற்கு பிறகும் கூட, அவர்களுடைய காலங்கள் முடிவடைந்ததற்கும் முடிவடைந்ததற்கு பிறகும் கூட இன்றைய வரை அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் விட்டு சென்ற சுவடுகள், அவர்கள் இந்த உலகத்திலே ஆற்றி சென்ற அந்த அரிய பணிகள், அவர்களின் மூலமாக இந்த உலக மக்கள் பெற்றுக்கொண்ட சிறந்த உபதேசங்கள், சிறந்த வாழ்க்கைகள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அவர்கள் மறைந்து விட்டாலும் சென்று விட்டாலும் அவர்களுடைய பெயர் இன்றைய வரை உச்சரிக்கப்படுகிறது. அவர்களை பொறுத்து நாம் அவர்களுடைய பெயர் கேட்டவுடனே அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று சொல்கிறோமே. எனவே அவர்கள் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்த அந்த அவர்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு சொந்தமானது, சொந்தமானவர்கள் நபிமார்கள். எனவேதான் அவர்களை இன்றைய வரை நாம் போற்றுக் கொள்கிறோம், போற்றுகிறோம். திருக்குர்ஆன் ஷரீஃப் உலக முடிவு நாள் வரை இருக்கக்கூடிய அருள்மறை குர்ஆனில் அல்லாஹு தாலா நபிமார்களை போற்றுகிறார். அதே போன்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சஹாபாக்களை சிலாகித்து திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். உச்சக்கட்டமாக ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவர்கள் நம்மை பொருந்திக் கொண்டார்கள், நாம் அவர்களை பொருந்திக் கொண்டோம் என்று அல்லாஹ் சான்றிதழ் தரக்கூடிய அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்படும் போதெல்லாம் நாம் சொல்லுகிறோம் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொள்வானாக. எனவே ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள், இஸ்லாத்தினுடைய மூத்த குடிமக்கள், முதல் குடிமக்கள், இந்த உம்மத்தினுடைய முதல் குடிமக்கள் சஹாபா பெருமக்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கை. எனவேதான் அல்லாஹ் சான்றிதழ் தருகிறான். மக்கள் எல்லாம் போற்றுகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் சரித்திரம் நமக்கு ஒரு ராஜபாட்டையாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான வார்த்தையாக இருக்க முடியாது. அதே போன்று உலகத்திலே அல்லாஹ்வாலிகள் என்று சொல்லக்கூடிய இறைநேசர்கள் அவர்கள் வாழ்ந்து சென்றதற்கு பிறகும் கூட இந்த உலகத்திலே பல லட்சக்கணக்கான மக்களால் அவர்கள் உச்சரிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய சரித்திரங்கள் வாசிக்கப்படுகிறது, அவர்களுடைய சரித்திரங்கள் போற்றப்படுகிறது, அவர் அவர்கள் புகழப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வாழ்ந்த அர்த்தமுள்ள வாழ்க்கை தான் அதற்கு மிகப்பெரிய காரணம் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், மற்ற ஜீவராசிகளை போன்று பிறந்தோம், வாழ்ந்தோம், நாம் மரணித்து விட்டோம் என்று இல்லாமல் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக, நாம் வாழ்ந்து சென்று விட்டதற்கு பிறகும் கூட, மரணத்திற்கு பிறகும் கூட நம்மை மக்கள் நினைவு கூறக்கூடிய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை யார் வாழ்ந்து விட்டார்களோ அவர்கள் அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை பிற மக்களுக்கு, உலகம் உள்ளவரை வரக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய உபதேசமாக, மிகப்பெரிய முன்னுதாரணமாக, மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக, ஆசார்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.